Colombo குப்பை புத்தளத்துக்கு வேண்டாம் என்ற மக்கள் எதிர்ப்பு குரல் காதுகளில் விழவில்லையா?
තියෙන තියෙන කුණු ඔක්කොම පුත්තලමට දාලා හරියන්නේ නැහැ.
ඇත්තටම අරුවක්කාරුව නෙමෙයි.
எங்களுக்கு குப்பை வானாம்.
கொழும்பில் டன் கணக்கில் குவிகின்ற குப்பை மலை இரண்டாயிரத்தி பதினேழில் மீத்தொட்டமுல்லையில் சரிந்து விழுந்து அண்டியிருந்த வீடுகளை குப்பை கூளமாக்கியது. பத்தொன்பது உயிர்களை குப்பை மேடு காவு கொண்டது. குப்பையிலிருந்து வரும் மெத்தேன் வாயு பல தடவைகளில் எரிமலையாக பொசுங்கி இருக்கிறது. இதற்கு தீர்வாக அப்போதைய மேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சர் சம்பிக்க ரணவக்க கொழும்பில் நாளொன்றுக்கு சேரும் ஆயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் குப்பைகளை புத்தளம் அருவக்காடு பகுதியில் கொண்டு போய் கொட்ட தீர்மானித்தார். அருவக்காட்டில் நிறைய முருகைக்கல் பள்ளத்தாக்குகள் இருப்பது இந்த இடத்தை தெரிவு செய்வதற்கு காரணம் என்றும் இக்குப்பைகள் மீள் சுழற்சி செய்யப்பட்டு அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். புத்தளம் அருவக்காடு பகுதியில் இருநூற்றி அறுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இக்கட்டுமான பணி முன்னெடுக்கப்பட்டது. இதற்காக சுமார் நூற்று பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. ஆனால் மக்கள் செறிவாக வாழும் ஒரு பிரதேசத்தில் இக்குப்பைகள் கொட்டப்படக்கூடாது என்று மக்கள் கொதித்தெழுந்தனர். கொழும்பிலிருந்து புத்தளம் வரை ரயில் பாதையூடாக வரும் கழிவு நீர் சுற்றாடலை மாசுபடுத்தும் என்றும் நகர சபையால் சேகரிக்கப்படும் குப்பைகள் திரவத்தன்மையை கொண்டுள்ளது என்றும் முழங்கினர். உண்மையில் இத்திண்ம கழிவுகள் ரயில் கொள்கலன்களில் போடப்பட்டு ரயில் பாதையில் பல கிலோமீட்டர் தூரம் கொண்டு செல்லப்படும் போது செல்லும் வழியெல்லாம் இவை கிருமிகளை பரப்புவதில் உள்ள சிக்கலை நாம் அனைவரும் புரிந்து கொள்கிறோம். ஆனால் இங்குள்ள திட்ட அதிகாரிகளோ சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் கூறுகிறார்கள். இக்குப்பைகள் களனியில் உள்ள குப்பை மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நீர் வடிக்கப்பட்டு கொள்கலன்களில் அடைக்கப்பட்டு வறண்ட குப்பைகளே ரயில் மூலம் கொண்டு செல்லப்படும் என்றும் அப்போதைய அமைச்சர் இதற்கு நியாயம் கற்பித்தார். இக்குப்பைகள் சுகாதார முறைகள் மூலம் கொண்டு செல்லப்படும் என்றும் இதற்கென ஏற்கனவே நான்கு சிறப்பு ரயில் என்ஜின் பெட்டிகளும் தொன்னூற்றி நான்கு கொள்கலன்களும் வாங்கப்பட்டுள்ளன என்றும் இவ்வதிகாரிகள் மக்களை மயக்கும் பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். புத்தளம் மற்றும் அருவக்காடுவில் உள்ள அட்டவிலுவ ஓயா போன்ற பிரதேச மக்களிடமிருந்து இத்திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு உருவாகியது. ஏனெனில் இங்கு ஏலவே கொண்டு வந்து கொட்டப்பட்ட கழிவுகளில் இருந்த கசிந்த நீர் அருகிலுள்ள ஆற்று நீருடன் கலந்து நீரை மாசுபடுத்தியது. பொதுமக்களின் தொடர் எதிர்ப்புகள் காரணமாக இத்திட்டத்தின் பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. கூடுதல் பெரும்பான்மையுடன் காணப்படும் தற்போதைய அரசு பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சர்கள் குழு ஒன்றை அருவக்காடு பிரதேசத்துக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அனுப்பி வைத்தது. இதன்போது பிரதமரும் தூதுக்குழுவினரும் அரசியல் மற்றும் பொதுமக்களோடு பகிரங்க கலந்துரையாடலில் ஈடுபட்டதை ஊடகங்கள் காண்பித்தன. புத்தளம் நகராட்சி மன்றத்தின் மேயர் பொறியியலாளர் ரின்ஷாத், வண்ணாத்தவில்லு பிரதேச சபை தலைவர் மற்றும் பிற பிரதேச சபை தலைவர்கள் உட்பட மக்கள் பிரதிநிதிகளும் இன்னும் பலரும் இத்திட்டத்திற்கு எதிரான தங்கள் வாதங்களை முன்வைத்தனர். தேர்தலுக்கு முன் இப்பகுதிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே இக்கழிவு திட்டத்திற்கு ஒரு சிறந்த தீர்வை வழங்குவதாக உறுதியளித்திருந்தார். பொருளாதார முக்கியத்துவம் மிக்க பல இயற்கை வளங்களை கொண்ட இப்பகுதியை பாதுகாப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தற்போதைய அரசாங்கத்தின் கடமையும் பொறுப்பும் என்பதை பொறுப்பான ஊடகம் என்ற வகையில் NewsNow உரியவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறது.